என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் வாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே.
Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதா இருக்குது. வீடியோ ஷூட் பண்ணவே முடியல. நடுவில் நடுவில் நினைப்பேன், தினமும் வீடியோ போடணும்னு நினைப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் ஒரு வீடியோ கூட என்னால் வந்து எடுக்கவே முடியல. ஏன்னா என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. சரி, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்றைக்கி என்ன வீடியோன்றதை பார்க்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கிட்டு தருவாங்க. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து எப்போவுமே கிட்டு தருவாங்க. அப்ளை பண்ணனா, அதுக்கான அப்ளை பண்ணனா நம்ம வந்து அட்டை போட்டதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கிட்டு தருவாங்க. அந்த கிட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கிறோம். அதில் என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். நல்லா சத்தான பொருள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நம்ம அதெல்லாம் சாப்பிட்டோன்னா ரொம்பவே நம்மளுக்கும் ஹெல்த்தி, நம்ம வயிற்றுல வளர்கிற பேபிக்கும் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கவர்மெண்டில் கொடுக்குற இந்த கிட்டு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி வாங்க, அது என்னென்ன இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஊட்டி பார்க்கிற காட்சியா மாற கூட்டி போகிற.
வீடியோக்கெல்லாம் வந்தாச்சு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கிட்டு வந்து இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த கிட்டு தான் வந்து நமக்கு வந்து கவர்மெண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது உள்ள நம்மளுக்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கனிக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கனிக்கு வந்து எனக்கு வந்து கிட் நான் வாங்கவே இல்லை. நான் அவளுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப தான் வந்து இந்த கிட்டு வந்து லான்ச் பண்ணாங்க கவர்மெண்டில். அப்போ வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து நான் வாங்கவும் இல்லை. அப்போ தான் லான்ச் பண்ணி, அப்போல்லாம் வந்து ஒரு கிட் தான் தருவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிக்கு வந்து ஒரு கிட் தான் தருவாங்க. இப்போ வந்து ரெண்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து நான் வாங்காமையே விட்டுட்டேன். வாங்கலை, தரலும் வாங்கவும் இல்லை. இப்போ வந்து இந்த பேபிக்கு வந்து இந்த கிட்டை வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு சின்ன சந்தோஷம் தானே. இதில் இருக்கிற பொருள்லாம் பார்த்தோன்னா நான் எப்படா வாங்குவோம் வாங்குவோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து எனக்கு வந்து 6th month வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் எப்படா வாங்குவோம் வாங்குவோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வாங்கியாச்சு. இன்னும் ஒரு கிட்டு வாங்கணும், அது எப்போ தராங்கன்னு தெரியல. சரி வாங்க, நம்ம இது உள்ளே என்ன இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஓரலாக ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இப்படி தான் வந்து கிட்டுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நான் இதுலேருந்து ஒன்று ஒன்றா நான் எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டாண்ட் இல்லாதனால அப்படியே வந்து அண்ணன் கூட கவுத்து அது மேலே வச்சு மொபைல் வச்சு வீடியோ எடுக்கிறதா இருக்குது. ஸ்டாண்டெல்லாம் உடஞ்சதுனால சரி வாங்குவோம். ஃபஸ்ட்டு இதில் இந்த கிட்டோட இது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நியூட்ரிஷன் பவுட்ரு வந்து 2 கொடுத்துருக்காங்க. வெனிலா ஃப்ளேவர், இது வந்து வெனிலா ஃப்ளேவரில் வந்து 1/2 kg இந்த அரை கிலோவில் வந்து இந்த நியூட்ரிஷன் பவுடர் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஹெல்த்தி நம்மளுக்கு. நம்ம வந்து ஃபீட் பண்ணுறப்ப குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறப்பையும் கண்டிப்பாக வந்து இந்த பால் பவுடர் வந்து குடிக்கலாம். நம்ம குழந்தைக்குமே ஹெல்த்தி, நம்மளுக்குமே ஹெல்த்தி. நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு தேவையான வந்து பால் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இது குடிக்கிறப்ப. அதேமாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப குடிச்சோன்னா நம்ம குழந்தைக்கு தேவையான அளவுக்கு மூளை வளர்ச்சிக்கு, அதோடைய சத்துக்கு, வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேவருமே நல்லாயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு ஃப்ளேவருமே. நம்ம கடையில் வாங்குவோம்ல மதர் ஹார்லிக்ஸ், அதே ஃப்ளேவர் தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி கவர்மெண்ட்டில் கொடுக்குறத வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாமே கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த 3 சத்து டானிக்கே கொடுத்துருக்காங்க. அயன் டானிக்கு, விட்டமின்ஸ், அயன்ஸ் எல்லாமே. இந்த சிரப்பு வந்து 200 ml ஒரு பாட்டில், மொத்தம் 600 ml வந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து சத்து மாத்திரை வந்து சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. ஒருவேளை அதனால் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணுன்றதுனால வந்து சிரப்பு மாதிரி கொடுத்துருக்காங்களா. நிறைய பேர் வந்து மாத்திரைனா அவ்வளோ எடுத்துக்க மாட்டாங்க, சிரப்புனா கொஞ்சம் குடிப்பாங்க. அதனால் அப்படி அயன் சிரப்பாக கொடுத்துட்டாங்களா என்னன்றது தெரியல. 600 ml இந்த சிரப்பு 3 பாட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் ஒயிட் டவல், நல்லா பெருசாகவே இருக்குது நம்மளுக்கு. இது வந்து குழந்தைக்கு, குழந்தை பிறந்தா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ நம்மளுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது டவல் வந்து. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரை லிட்டரில் வந்து நம்மளுக்கு வந்து நெய் கொடுத்துருக்காங்க. நெய் வந்து அரை லிட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பாடு சாப்பிடையில சாம்பார் சாதம் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தோசை நம்ம ஊற்றி சாப்பிட்றோன்னா, ஏதாவது நம்ம சத்தான பொருள் சாப்பிடையில இது லைட்டாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வந்து நெய் வந்து கொடுத்துருக்காங்க அரை லிட்டரில். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் குடிக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக்கில் வந்து மக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நல்லா சூடாக ஊற்றி குடித்தா ஒன்றும் ஆகாத மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, லைன் டேட்ஸு. பேரிச்சம்பழம் ரொம்பவே உடம்புக்கு நார்மலாகவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியும் கூட. ஹெல்த்தியான டேட்ஸ் நம்மளுக்கு வந்து ஆஃப் ஆஃப் கேஜ் வந்து 1 kg வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா வந்து பூச்சி மாத்திரை வந்து கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் இந்த கிட்டில் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கூடவும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கூடை நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா இருக்குது. குழந்த பிறந்துச்சுன்னா நம்ம அதோடைய ப்ராடக்ட்லாம் அதில் வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸு, அப்புறம் பேம்பர்ஸ். நம்ம ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறப்பையும் நம்மளுக்கு வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் டெலிவரி நெருங்கிருச்சுன்னா இதில் வந்து நம்ம குழந்தைக்கு தேவையான பொருள்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நம்மளுடைய ட்ரெஸ்ஸே கூட இதில் வச்சு எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ப்ராடக்ட் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாமல், இதில் எதுவுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணவே தேவையில்ல. எல்லாமே நம்ம சாப்பிட்ற ஐட்டமாக தான் இருக்குது. எதுவும் பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இதை பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து இப்போ வசதியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கிடலாம். ஆனால் சப்போஸ் வந்து வசதி இல்லாதவங்களால் இதெல்லாம் கண்டிப்பாக வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்க்கையில ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கிறது. சரி, நம்ம வந்து இதில் இருக்கிற ப்ராடக்ட்லாம் இதான். நெக்ஸ்ட்டு கூட கொடுக்கையில உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இப்போ வந்து எந்த கூட கொடுத்தாலும் இதே தான் கொடுப்பாங்க. இதில் இருக்கிற ப்ராடக்ட் அப்படியே அடுத்த சிங்கிளும் அதே தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் டைம் தரையில் நான் வந்து சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் வந்து இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பாண்டிச்சேரி போக போகிறோம். ஃபஸ்ட்டு நான் போனதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குழந்தையோட அட்டை எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு தம்பி பிறந்திருக்கையில் அங்கே தான் எமர்ஜென்சியில் போய் சேர்ந்தேன். அப்போ வந்து அங்கே அட்டை அங்கே வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி குழந்தைக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, எல்லா டீட்டெயிலுமே அந்த அட்டையில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த அட்டையை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த அட்டையை எடுத்துகிட்டு போய் இப்போ வந்து 6 months start ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் எனக்கு எப்போவுமே ப்ராப்ளமே ஆரம்பிக்கும். அதனால் சரி இதுக்கப்புறம் போய் அந்த அட்டை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்து புதுசாக நம்ம அட்டை போட்டு நம்மளுக்கு இதுக்கப்புறம் அங்கே வந்து நம்மளுக்கு எல்லா செக்கப்புமே எடுப்பாங்க. ஃபஸ்ட்லேருந்து இங்கே நம்ம செக்கப் பண்ணதை விட அங்கே அவங்களுக்கு வந்து தெளிவாக வேணும் அவங்களுக்கு.
அப்படின்ட்டு அவங்க எல்லாமே ரிப்போர்ட்லாம் ஃபஸ்ட்லேருந்து எடுப்பாங்க. எல்லா ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே எடுப்பாங்க. எடுத்து இப்போ எனக்கு ஏற்கனவே நரம்பில் பிரச்சனை வந்ததுனால திரும்பவும் வந்து நரம்பு டாக்டர்லாம் பார்க்க சொல்லி எல்லாமே ஃபுல்லாக செக்கப்லாம் பண்ணி நல்லபடியாக அந்த குழந்தைய வந்து நான் பெற்று எடுக்கணும். அதுதான் வந்து என் மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். பிபி வந்து நார்மலாக தான் இருக்குது. இதுக்கப்புறமும் நார்மலாக எனக்கு எப்போவுமே 5 மந்த் எப்போவுமே எனக்கு நார்மலாகவே தான் இருக்கும். இந்த 6 மந்த்து 7 8 மந்த்தில் தான் இந்த மாதிரி பிபி வந்து ரொம்ப ஹையாக வரதே. அதெல்லாம் அதுவும் இல்லாத ஃபஸ்ட்டு நான் வந்து கணிக்கி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. அவ இருக்கையில் நான் காலேஜ் போனதுனால சரியாக வந்து என்னை வந்து பார்த்துக்க முடியல. இப்போ வந்து நான் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்தியான ஃபுட் அப்பப்போ பசிக்கிறப்ப அப்பப்போ தேவைன்றப்ப தண்ணி நிறைய குடிக்கிறதும் நம்ம சாப்பிட்றதும் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதும் இப்படி இருந்து இருக்கிறதே எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அப்போ வந்து காலேஜு டென்ஷனு, நம்மளே சமைச்சு நம்மளே எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் அங்கே போயிட்டு படிக்கணும், எக்ஸாமு டெஸ்ட்டு, நம்மளுக்கு நிறைய சுற்றி ப்ரெஷர் இருந்ததுனால அதில் வந்து எனக்கு 2 குழந்தையுமே வெயிட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. பாப்பா வந்து 7-8 மாதத்துலாம் வந்து 1.5 கிலோ குழந்த இருக்கணும். அவளே வந்து 1.5 கிலோ தான் இருந்தாளே. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பையனும் 8 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2 நாளையில தான் பிறந்தான். ஆப்ரேஷன் நார்மல் டெலிவரி பண்ணாங்க. அவனும் ரொம்ப 1 கிலோ கூட இல்லாமல் 880 கிராம் தான் இருந்தான். அதனால் வந்து அது மாதிரி இருக்கக்கூடாது. இந்த டைம் வந்து நல்லா குழந்த நம்ம வெயிட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும், குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நீங்கள் தான் வந்து கடவுளெல்லாம் வேண்டிக்கணும், எனக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த டெலிவரி வந்து எனக்கு நல்லபடியாக இருக்கணும், எந்த ஒரு ரிஸ்க்கும் போகக்கூடாது அப்படின்ட்டு. எனக்கு வந்து என் மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குன்னா, எனக்கு வந்து நார்மல் டெலிவரினாலும் ஓகே தான், சிசரிங்னாலும் ஓகே தான். எது பிறந்தாலும் எப்படி பிறந்தாலும் எனக்கு குழந்த நல்லபடியாக பிறந்து வந்துடணும். அதே மாதிரி எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் நல்லபடியாக இருக்கணும். அதுதான் என் மைண்டில். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பாப்பா இருக்கிறா, அவளையும் கேர் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ குழந்த பிறந்துச்சுன்னா அதையும் நான் பார்க்கணும். அதனால் எல்லா விஷயமும் வந்து யோசித்து தான் முடிவு பண்ணி உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஜிப்மர் போயிட்டு வந்து அங்கே என்னென்ன டெஸ்ட்டெல்லாம் எடுத்தாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். அப்போ தான் வந்து எல்லா ஸ்கேனும் மூணாவது third month scan, fifth month ஸ்கேன்லாம் அப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து குழந்த தெரியும், அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் நான். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த ப்ராடக்ட்லாம் நிறைய பேருக்கு என்னென்ன இருக்குது, நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கும். அதனால் வந்து சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே, இந்த நான் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.